நீ வேலைக்கு வாரியா நான் வரவா அப்படின்னு ai technology இன்றைக்கி நிற்கிது. நீ வரலையா நான் வந்துடும் முந்துது. அதை வாரது சாதாரணமாகலாம் வரல, உன்ன மாதிரி ஒரு நூறு பங்குக்கு மேலே அதோட திறமையை வளர்த்துட்டு வருது. அதனால் நீயா நானா அப்படிங்கிற போட்டியில் இப்போ வந்து டெக்னாலஜியும் மனிதனும் இருக்கிறோம். மனித நம்மகிட்ட திறமைகள் நிறையா இருக்குது, பயன்படுத்தாத பட்டினா தான் பயன்படுத்தினா அது technology முந்திரும். அதனால் இந்த நீயா நானாங்க போட்டியில் டெக்னாலஜியை நம்ம பயன்படுத்தி நாம் அப்படிங்கிறதுல உள்ளே போயிட்டோம்னா ஜெயிச்சிரும். நீயா நானாங்கிறத பிரித்து விட்டுட்டு நாம் டெக்னாலஜியும் நானும் அப்படிங்கிற திருப்பூரில் வந்து இந்த technology வந்து எல்லா துறையிலும் நம்ம பயன்படுத்தி தான் ஆகணும். ஒரு துணியை நம்ம வாங்குகிறோம், அந்த துணியில் என்ன தயாரிக்கலாம், இல்லை என்ன சைஸில் வெட்டினா எவ்வளோ வேஸ்ட் வரும், ப்ரொடக்ஷன் என்ன அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு technology அந்த இடத்துல ஒரு டேக்ஸ் ஆர்எஃப்டிங்கிறோம், ரேடியோ ஃப்ரீக்வன்சி இதில் அதை வச்சுட்டோம்னா அது எந்தெந்த இடத்துல போய்கிட்டு இருக்குன்னு வந்து நீங்கள் வந்து ஃபீடெலாம் பண்ண வேண்டாம், ஆட்டோமேட்டிக் ரீட் ஆகுது. ஸோ அந்த technology ஒவ்வொரு ப்ரொடக்ஷனையும் ஒருத்தவங்க கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னா வருங்காலத்தில் என்ன ஆகும்னு வச்சுக்கோங்களேன், எந்த இடத்துல அந்த இடம் நம்ம பொருள் நிற்கிது. இன்றைக்கி வந்து துணி வந்துச்சுன்னா துணி வந்த உடனே உள்ளே வரும்போது நீங்கள் அதில் ஸ்டிக்கர் ஒட்டிங்கன்னா அதோடைய மூவ்மெண்ட்டை நம்ம ஃபேக்ட்ரியில் உள்ளதை ரீட் பண்ணிக்கிட்டே இருக்கும். இது இப்போ அந்த இடத்துல நிற்கிது, கட்டிங்கு போயிருக்குது, டெய்லரிங் போயிருக்குது, பிரிண்டிங் போயிருக்குது, எங்கே ஸ்லோ ஆகுது, ஸ்பீட் பண்ணலாம். இது ஒன்று ஒரு technology. அடுத்து அதோடைய வேஸ்டேஜ், எவ்வளோ வேஸ்ட் ஆகுது, இதை எப்படி நம்ம குறைக்கலாம், இதை எப்படி மார்க்கெட்டிங் படுத்தலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து பண்ண முடியும். ஸோ அந்த ai technology தான் வருங்காலத்தில் வருது. இது இன்னும் மாறும். நான் ஏஐங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஆனாவனா சொல்லிட்டு இருக்கேன். ஏபிசிடி சொல்லி கொடுத்தீங்கன்னா அதுக்கப்புறம் வார்த்தைகள் பில்லியன்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் வரும் இல்லையா, வார்த்தைகள் வரும், கவிதைகள் வரும், பாடல்களாக வரும், கவி. அது மாதிரி இந்த ஏஐங்கிறது ஒரு லெட்டர்ஸுக்கு ஸ்டேஜில் நம்ம இருக்கிறோம். இந்த லெட்டர்ஸ் இப்போ கற்றுக்கிட்டா தான் நீங்கள் அதை பயன்படுத்த முடியும். அதனால் எல்லாரும் உங்களுக்கு பொழுது போகாத இருக்கிற டைமில், போர் அடிக்கிற டைமில் இதை தவிர்த்து கூட மற்ற நேரங்கள்லாம் இதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். நிறைய யூடியூப்லாம் வர ஆரம்பிச்சிருக்குங்க, தெரிஞ்சுக்குவாங்க. வாழ்க்கையில் நிச்சயமாக நம்ம வந்து பெரிய வெற்றி அடைவோம். நன்றி, வணக்கம்.